வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி தொண்டைக்கு இதமாக நல்லா காரசாரமாக பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு காஷ்மீரி மிளகாய் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி சேர்க்குறேன். தக்காளி நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி விழுதா எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டு பொரிய வச்சதுக்கு அப்புறமா 3/4 கப் பூண்டு, 1/2 கப் சின்ன வெங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பச்சை வாசனை மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இதோட சேர்த்துட்டு அதையும் எண்ணெயில் 2 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாய் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கி பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு லோ ஃப்ளேமில் மூடி வச்சிருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா திறந்து வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சட்டியோட சூடுக்கே கொஞ்ச நேரம் குழம்பு இதிலே இருக்கட்டும். அப்புறமா சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அருமையாக குழம்பு தயாராயிரும். சுட சுட சாதத்தோட அப்பளம், சுண்டைக்காய் வத்தல், மிளகு தூக்கலாக ஒரு ஆம்லேட், அதோட சேர்த்து இந்த குழம்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.